தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சீன நாட்டுல ஒரு மிக சிறந்த சிற்பி ஒருத்தர் இருக்காரு. அவரோட சிற்பக்கலை அவ்வளோ நுணுக்கமா இருக்கும், அவ்வளோ அருமையா இருக்கும். அவரோட சிறப்பை பாராட்டுறதுக்காக ஒரு ஒரு செல்வந்தர் வந்து அவருக்கு விருந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரோட இல்லத்துக்கு தன்னை கூப்பிட்டு அவருக்கு வந்து பெரும் விருந்து வைக்கிறாரு. அந்த சிற்பி வந்து அவங்க வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டதும் அவங்களோட அரண்மனை மாதிரி இருக்கு. அவங்களோட வீட்டை பாக்குறாரு, எல்லாம் சுத்தி பாக்குறாரு. பயங்கர வந்து ஒரு ஆசை. ஏன்னா இவ்வளோ செல்வந்தர் வந்து இவ்வளோ அழகான ஒரு வீடு கட்டியிருக்காரு, தேவையான எல்லா பொருட்களும் வந்து அவ்வளோ அருமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து என்ன பண்றாருன்னா, அவரு தனக்கும் வந்து இதே போல இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் ஆசை வருது அவருக்கு. அவர் அவருக்கே தெரியாத அவரை வந்து கவனித்து கொண்டிருக்கும் அவரோட சிற்பத்துக்கு அடிமையான ஒரு தேவதை இருக்காங்க. ஏன்னா அவருக்கே தெரியாது. ஆனா அந்த தேவதை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஓகே நான் உங்களுக்கு இந்த வரம் கொடுக்குறேன், நீ ஆசைப்படுறீங்க இல்லையா ஒரு செல்வந்தனா இருக்கணும் அப்படின்னு, நீங்க செல்வந்தனாய் மாறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. உடனே அவர் மிகப்பெரிய செல்வந்தனா மாறிடுறாரு. ரொம்ப சந்தோஷமா அவரோட வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தேவையான எல்லா செல்வ வளங்களும் இருக்குது இல்லைங்களா? அதனால வந்து அவர் பயங்கர சந்தோஷமா இருக்காரு. அவரோட ஆஹ் செல்வங்கள் எல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு இருக்காரு. அப்ப வந்து அவரோட நண்பரான ஒருவர், அவர் வந்து என்னன்னா அரசு வேலையில இருக்காரு, அரசாங்க வேலை. அரசாங்க வேலைன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, வரி வரி வசூலிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மன்னரோட அரசவையில வந்து அரசாங்க வேலை பார்ப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அந்த அரசாங்க வேலையில இருக்க நண்பர் தன்னோட வீட்டுக்கு வராங்க. அவங்களோட இல்லத்துக்கு வந்ததும் அவங்க கூட கொஞ்சம் நேரம் சில விஷயங்கள்லாம் பரிமாறுறாங்க, சாப்பிட்றாங்க. அஹ் அப்புறமா கொஞ்ச நேரம் எல்லாம் பேசிட்டு திரும்ப வந்து அப்படியே நகர்வலத்துக்கு வெளியில வந்து ஒரு வேலையா செல்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசிக்கிட்டே போறாங்க. போகும் பொழுது இடையில யாரோ இருவரை வந்து ரெண்டு பேரை பார்த்து என்ன பண்றாங்கன்னா, வரி கேட்டு ஏன் நீ இன்னும் நீ தான் வரி செலுத்தாமையே இருக்கிற, எப்படி இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரோட நண்பர் இருக்காரு இல்லைங்க, சிற்பியோட நண்பர், ரெண்டு பேரை போட்டு அடிக்கிறாங்க, இது பண்றாங்க. அவரை பார்த்ததும் பயந்து நடுங்குறாங்க. தன்னோட கைகளை கட்டிட்டு அவர்கிட்ட வந்து பயந்து பயந்து ந நிறைய மக்கள்லாம் பயந்துட்டு போறாங்க. ஐயோ இவர் அரசு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு கை கூப்பி வணங்குறாங்க. அவரை பார்த்து கொஞ்சம் பயந்த மாதிரி எல்லாம் நடக்கிறாங்க. நடந்த உடனே வந்து இவர் அதுக்கப்புறமா யோசிக்கிறார், செல்வந்தனோடு இவர் வந்து மிகப்பெரிய வந்து ஆளா இருக்காரு, இவருக்கு நிறைய பேர் எல்லாம் பயப்படுறாங்களே, மரியாதை கொடுக்குறாங்களே, அப்ப என்ன வேணா செய்யலாம் அரசாங்க வேலையில இருந்தா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இவருக்கு தோணுது. தோணோடனே அவருக்கே தெரியாம அவர் ஒரு அவருக்கு பின்னாடி ஒரு தேவதை இருக்கு இல்லைங்களா, இந்த சிற்பிக்கு அடிமையான ஒரு தேவதை. அந்த தேவதை முன்னாடி வந்து நீ ஒரு அரசு அதிகாரியாக மாறுவாயாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு வரம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே வந்து அரசவையில இருந்து ஒரு பணியாள் வரான். உங்களை நாளைக்கு அரசு வேலையில வந்து சேர சொல்லி உங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு, நீங்க வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவருக்கு பயங்கர சந்தோஷம், சரி நம்ம ஆசைப்பட்டது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு அரசாங்க வேலையில இவர் வந்து சேர்றாரு. சேர்ந்த உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, தன்னோட இது பலத்தை காட்டணும், எல்லாரும் நமக்கு பயந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் கொஞ்சம் அப்படியே ஒரு கர்வத்தோட அப்படியே நடக்கிறாரு, செய்யறாரு, போறாரு, வராரு. போகும்போது அப்போ வந்து தன்னோட பலத்தை எங்கேயாவது காட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துலயே அவர் சுத்திட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் வந்து காட்டுக்கு போறாரு. காட்டுல போய் பார்த்தீங்கன்னா, அவர் காட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்க வந்து மலைவாழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு மலைவாசியோட பெண்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு வந்து ஆஹ் அடுப்பெரிக்கிறதுக்காக விறகுகளை வெட்டிட்டு இருக்காங்க. அந்த விறகுகளை வெட்டிட்டு இருக்க பெண்கள் கிட்ட போயிட்டு சரி நம்மளோட பலத்தை போய் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள்லாம் பிடிச்சி அடிக்கிறாரு. என்ன எப்படி நீங்க வந்து மரத்துல எல்லாம் வெட்டலாம், எப்படி நீங்க இப்படி செய்யலாம், நான் ஒரு அரசு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பலத்தெல்லாம் காட்டுறாரு, அடிக்கிறாரு, அவங்கள வந்து துன்புறுத்துறாரு. இதை அறிந்த அந்த பெண்களின் மலைவாசி கணவன்மார்கள் வந்து வராங்க. விரைஞ்சு வந்து என்ன பண்றாங்கன்னா, எப்படி நீ எங்க வீட்டு பெண்களை நீ அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அடி பயங்கரமா வெளுத்து கட்டிடுறாங்க அந்த சிற்பிய. அடி பயங்கரமா வாங்கினதுக்கு அப்புறமா அவர் வந்து கொஞ்சம் தன்னோட ரணத்தெல்லாம் ஆத்திக்கிட்டு அவர் அப்ப யோசிக்கிறார், அப்போ அரசு அதிகாரியவே அடிக்கிற அளவுக்கு பலம் இருக்கிறது யாரு? மலைவாசி. அப்ப நாம ஒரு மலைவாசியா இருக்கிறது தான் வந்து சிறப்பு அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே வந்து அந்த தேவதை வந்து அவனை நீ ஒரு மலைவாசியாக ஆவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறாங்க. உடனே இவர் ஒரு மலைவாசியா மாறிடுறாரு. மலைவாசியா மாறிட்டு போய் அந்த மக்களோட சேர்ந்து விவசாயம் செய்யறாரு, பண்றாரு. அங்கே ஒரு உம் மலைவாசி பெண்ணை வந்து மணம் முடிக்கிறாரு. மணம் முடிச்சு அங்கேயே வந்து சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் தோட்டத்துல அவங்களோட நிலத்துல வந்து விவசாயம் செஞ்சிட்டு இருக்காங்க. விவசாயம் செஞ்சுட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே வேர்வை வேர்த்து ஒழுகுது, அவரோட உடம்புல நீரா ஒழுகுது. பார்த்தா மேல வந்து சூரியன் சுட்டு எரிக்கிறாரு. சூரியன் சுட்டு எரிக்குது, என்ன இப்படி சுட்டு எரிக்குதே இந்த சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும் போது திடீர்னு வந்து அந்த சூரியனை வந்து மறைச்சி அந்த மேகம் வந்து கருமேகம் வந்து சூழுது. அந்த கருமேகம் சூழ்ந்து அந்த அந்த கருமேகம் வந்து சூழுது. அந்த சூழ்ந்த உடனே வந்து என்ன பண்றாருன்னா, ஓ சூரியனே வந்து ம மறைக்கக்கூடிய அளவுக்கு அந்த மேகத்துக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து சக்தி இருக்குதா அப்படின்னா நம்ம மேகமா மாறினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த தேவதை வந்து இவருக்கான ஒரு நல்ல நல்லது பண்ற தேவதை இருக்காங்க இல்லையா, ஓகே நீ மேகமாக மேகமாக மாறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஆஹ்.
அவருக்கு வந்து வரம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா அப்படியே கரைஞ்சு வந்து ஒரு மேகமா அப்படியே அவர் அவரோட உருவம் வந்து மேகமா மாறி மேல போயிட்டு இருக்கிறது தெரியுது. அவரோட மனைவி வந்து தன்னோட தன்னோட கணவருக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு இல்லைங்களா அந்த மலைவாசி மனைவி. அதை கொண்டு வரும்போது அந்த தன்னோட கணவர் மேகமா மாறதை பார்த்ததும் அவருக்கு ஒரே வந்து ஆஹ் கதறாங்க. ஐயோ என்னோட கணவர் மேகமா மாறி போயிட்டு இருக்காரேன்னு கதறி கதறி அழுகுறாங்க. ஐயோ என் கணவர் போறாரே போறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே மாறி போயிட்டு இருக்கிற காட்சி அவளுக்கு கண்ணுல தெரியுது. இவ கத்த கத் இந்த அவரோட மனைவி கத்த கத்த அவரோட உறவினர்கள்லாம் அக்கம் பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே பார்த்துட்டு, ஓ இவர் தான் வந்து நம்மளோட குல தெய்வம், மேகமான, ஏன்னா மேகம்தான் வந்து மும்மாறி பொழியணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மழை பொழிஞ்சாதான் விவசாயம் செழிக்கும். அப்போ இவங்களோட அப்போ தெய்வம் என்னது, இவங்க வணங்கக்கூடிய தெய்வம் யாரு, அந்த மேகம் இல்லைங்களா. ஓ நம்மளோட இனத்துக்கான தெய்வம் வந்துதான் நம்மளோட ஆஹ் நம்மளோட குடியில வந்து இத்தனை நாளா வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பியும் தெய்வமா வணங்குறாங்க. அந்த சிற்பி வந்து மணந்த பெண்ணையும் வந்து என்ன பண்றாங்கன்னா, மனைவி வந்து என்னது தெய்வத்தையே மணந்தவள் அப்படிங்கிற ஒரு ஆஹ் விஷயமா வச்சு அந்த பெண்மணியும் தெய்வமா வணங்குறாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்ப அந்த மேகமா இருக்கும் போது அந்த மேகம் வந்து காற்றடித்து வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய பாறை இருக்கு, அந்த பாறை மேல வந்து தட்டுப்பட்டு அந்த மேகம் ரெண்டா ரெண்டா மூணா அப்படியே மேகம் உடஞ்சி கலைஞ்சு போகுது. அதை ப ஏன்னா அவங்க இருக்கிறது மலை வாழ் மக்கள், மலைப்பகுதியில இல்லைங்களா. அப்போ மேகங்கள் வந்து அந்த பாறைகள்ல மோதும் செய்யும் இல்லைங்களா. அப்போ அந்த பாறைகள்ல மோதுறதை பார்த்து அப்போ அவருக்கு மறுபடியும் ஒரு யோசனை தோணுது, மேகத்தையே உடைக்கிற அளவுக்கு திறன் இருக்குது இந்த பாறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறையா நம்ம மாறணும், பெரிய ஒரு கல்லா மாறணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த தேவதை வந்து மறுபடியும் நீ பாறையாக மாறுவாயாகன்னு சொல்லிட்டு மறுபடியும் வரம் கொடுக்குறாங்க. அந்த வரம் கொடுத்ததும் மறுபடியும் அவர் பாறையா மாற ஒரு பெரிய அழகான ஒரு பாறையா மாறிடுறாரு. அப்போ அந்த பாறையா மாறி அவரு அதோட இதுவை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற காலத்துல அங்க வந்து ஒரு அந்த சிற்பிக்கு ஆஹ் அடியானா வேலை செஞ்சுட்டு இருந்தான் இல்லைங்களா, அந்த அவனோட சிற்பியோட சிஷ்யன் வந்து வரான். ஏன்னா அந்த சிற்பி இல்லாத காலத்துல யாரு அவங்க அவங்க கிட்ட இருந்து கலையை கத்துக்கிட்டு அவங்களோட அவங்களோட சீடன் தான் வருவாரு இல்லைங்களா, சீடன் தான் சிற்பத்தை செய்வார் இல்லைங்களா. சின்ன சின்ன சிற்பங்கள் பெரிய அளவுல தெரியலனாலும் சின்ன சின்ன சிற்பங்கள் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த சீடன் வரான். வந்ததும் வந்து அந்த பாறையை பார்க்கறான். பார்த்ததும் வந்து அவன் ஒரு வார்த்தை சொல்றான். என்ன வார்த்தை சொல்றான் அப்படின்னா, எவ்வளவு அருமையான ஒரு பாறை இது, இந்த பாறையை பார்த்தா என்னோட சிற்பியான என்னோட குரு இதை சும்மாவா விட்டு வச்சிருப்பாரு, மிக அற்புதமான ஒரு சிலை செதிரி செதுக்கி இருக்க மாட்டாரா அப்படின்னு அவன் புகழ்ச்சியா பேசுறான். பேசின உடனே இவனால தாங்க முடியல, இந்த பாறையாக மாறி இருக்க அந்த சிற்பிக்கு தாங்க முடியல. ஓ, நம்ம இத்தனை உருவங்கள் உருவெடுத்து நம்ம மாறி வந்தாலும் அவன் இவன் யாரை புகழ்ந்து பேசுறான், இந்த புகழ்ச்சிக்கான உரியவன் என்னது, என்னுடைய இருந்த பழைய உருவம் தான், நான் சிற்பியா இருந்த என்னோட குணம்தான், என்கிட்ட இருந்த கலை அவ்வளோ திறமையான ஒரு கலை இருந்திருக்கு, அதை விட்டுட்டு பார்க்கறதுக்கெல்லாம் நான் ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தன்னுடைய உருவமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். மீண்டும் தன்னுடைய பழைய நிலைக்கு மாறணும்னு ஆசைப்படுறான். அந்த தேவதை வந்து என்னிடம் இருந்த அனைத்து சக்திகளும் தீர்ந்து விட்டது, இறுதியாக உன்னை நான் மீண்டும் அந்த சிற்பியாக மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவனோட இல்லாம அதோட கிளம்பி போயிடுறாங்க. போனதும் அவன் மறுபடியும் திரும்பவும் அந்த சிற்பியா மாறுறான். அப்போதான் உணர்றான் தன்னை பற்றி மற்றவங்க வந்து எந்த அளவுக்கு நல்ல அபிப்பிராயம், எந்த அளவுக்கு நம்மளோட திறமை நம்ம கிட்ட இருக்குங்கிறத மற்றவங்க பேசுறத வச்சுதான் அவன் வந்து புரிஞ்சுக்கிறான். இந்த கதையில வந்து இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தன்னிடம் இருக்கிற திறமையை நம்ம மேம்பட அதை செழிப்புற நம்ம வந்து முயற்சிக்கணுமே தவிர நம்மை விட அதை விட இதை விட அதை சிறந்தது அதை விட அதை சிறந்ததுன்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் தாவிட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வளர முடியாது. நம்மளோட இருக்கிற திறமை நமக்கே தெரியறதில்ல. அதை நம்ம வந்து மேம்படுத்த தான் முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது தான். இன்றைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.